Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ஃபன்னான எபிசோட் வந்துருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக வர மாட்டேங்குது. எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ பேரும் லைக் போட்டுட்டு கண்டினியூவாக நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு வந்து தாங்க. எல்லோரும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி கேங்கலாம், அப்பா நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்லி அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து என் செல்ஃபோன் மூலியமாகவே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடக்கிறது என்ன ஏதுன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ மாட்டுக்கு அங்கே வைக்க சொல்லிட்ட, நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்காமல் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலமை வந்து உண்டாயிடுச்சுல, இதெல்லாம் தேவையா, ஏன் இல்லை உனக்கு வேலை போகும்னு நான் என்ன நினச்சா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பா அதுக்கு என்னப்பா பண்ணுறது, அதனால தான் வந்து நான் விடிய விடிய உட்காந்துக்கிட்டு அந்த பெட்டி அங்கே இருக்கா, அந்த நகைப்பெட்டி இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். சவுந்தரபாண்டி ஏதாவது பண்ணி நீ தான் எலெக்ஷனில் வந்து ஜெயிக்கணும், இல்லைன்னு வச்சுக்கியேன் கோடிக்கணக்கான ரூபா நகையில் கரெக்டாக வந்து நீ ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இவனுக்கு பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சு திருப்பி அந்த ஸ்டேஷனில் வேலை வாங்கி கொடுத்தாதான் அந்த இடத்துலேருந்து அந்த நகையெல்லாம் வெளியில் வந்து கொண்டு வர முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க சவுந்தரபாண்டி கேங் கிட்ட. சரி சரி நான் ஏற்பாடு பண்ணுறேன், அதுக்கு நீ என்ன பண்ணியோ இது பண்ணியோ தெரியாது, நீ ஜெயிக்கணும் அவ்வளோதான், நீ ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாப்புல. அக்கா சரியான ஐடியா கொடுத்துட்டே அக்கா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எப்படி இருந்தாலும் வந்து பரணிக்கு தான் சாதகமாக வந்து முடிவெடுப்பாங்க, அவங்க எல்லாரும் என்னப்பா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம முத்துப்பாண்டி ஐடியா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து திட்டத்தை போடுறாங்க. அப்பா இந்த ஐடியாவில் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறியா? இந்த ஐடியா மட்டும்தான்டா என்றைக்குமே ஒர்க் அவுட் ஆகும், எல்லாம் பார்த்துக்கிறேன். சனியா நீ என்ன பண்ணுறன்னா ஃபோன் நம்பர் எல்லாரோட ஃபோன் நம்பரும் வாங்கிடு, வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆக போகுதுன்னு பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. சரியா நான் வீட்டு அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர்லேருந்து வாங்கிட்டு வரேன், வீட்டு அட்ரஸ்லாம் தேவையில்ல, ஃபோன் நம்பர் மட்டும் வாங்கினா போதுங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டி வந்து சொல்கிறாங்க. நைட்டு பதினோரு மணிக்கிட்ட ஆகுது போல இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா பரணிக்கு வந்து தூக்கமே வரல. அப்பா வந்து ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வார், இவன் மட்டும் எப்படி நிம்மதியாக தூங்குறான், இவங்கிட்ட நம்ம ஆதரவு வந்து கேட்போம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஷோல்டரை பிடிச்சி சொண்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம பரணி அந்த இடத்துல. ஏய் என்னடி எலியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் எலி இல்லைடா, நான் உன்னோட கிளி அப்படின்னு சொல்லி பரணி வந்து ரொமான்டிக்காக பேசுகிறாங்க. சரி என்ன வேணும் இந்த நேரம் பார்த்து, நீ தானே ஆதரவு வந்து கொடுக்க மாட்டேங்கிற, ஏதோ வேணும் நீ, உன்னோட ஆதரவு கண்டிப்பாக எனக்கு வேணும், நீயும் உன்னோட வாக்கை எனக்கு கொடுத்தாதான் என்னால் ஜெயிக்க முடியும். ஏ குடுடா. அப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுமா, நீ எனக்காக என்ன தருவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கி தரட்டா அப்படின்னு சொல்லும்போது, என்ன கேட்டால் நீ என்ன தர அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து சண்முகம் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் லவ் சாங் தான் பாடுவா, அப்புறமேட்டுக்கு முத்தம் கொடுப்பாங்கிற மாதிரி தான் நம்ம சண்முகம் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டு தானே பாடிட்டா போச்சு, அவசியம் பாடணுமா? உடனே வந்து சாமி பாட்டு வந்து பாடுறாங்க அந்த இடத்துல. ஐயோ என்னடா அவ சாமி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான்னு சண்முகம் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. உடனே வைகுண்டம் வீட்டில் இருக்கிற ரெண்டு தங்கச்சியும் வேக வேகமாக ஓடி வராங்க அந்த இடத்துல. வந்தோடனே என்னாச்சு, எதுவும் பிரச்சனையாச்சா, யாருக்கு இங்கே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பரணி நான் தான் மாமா சாமி பாட்டு பாடினேன். என்னது சாமி பாட்டு பாடினியா, என்னம்மா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லும்போது, இவன் பாட்டு பாடினாதான் இவனோட ஆதரவை எனக்கு தருவேன்னு சொல்லிட்டான் மாமா, அதனால தான். அப்படியா, இது எல்லாம் உன்னோட வேலையாடா, நைட் நேரம் தூங்கிட்டு இருக்கிறப்ப பாட்டு பாட சொன்னியா அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன பாட்டு பாட சொன்னா இவன் என்ன பாட்டு பாடுறா, என்ன பாட்டு பாடினாதான் அண்ணன் உனக்கு ஆதரவு தருவாங்களா, சரி நம்ம மூணு பேர் சேர்ந்து பாடலாம்னு சொல்லி சண்முகத்தோட தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வந்து பாடுறாங்க. அந்த இடத்துல அவங்களும் சாமி பாட்டு பாடுறாங்க. ஐயையோ இது என்னடா சத்திய சோதனையா போச்சேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் அப்படியே தூங்கிடுறாங்க. மூணு மணி ஆயிடுது. திருப்பி வந்து முழிப்பு வந்துடுது நம்ம பரணிக்கு. என்ன செய்யறதுன்னே தெரில. நமக்கு மட்டும் மூணு மணிக்கு முழிப்பு வந்துடுது, இவன் மட்டும் நிம்மதியாக தூங்குறான், அப்படியெல்லாம் தூங்கக்கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. உடனே வந்து எழுப்பலாமா, சேச்சே அசந்து தூங்குறான், தூங்கட்டும், ஆனால் இருப்பினும் வந்து என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியல. சவுந்தரபாண்டி எப்படி இருந்தாலும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஏகப்பட்ட திட்டம்லாம் போடுவாங்க. அந்த திட்டம்படி வந்து நிறைவேறிடுச்சுன்னா அவங்க ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து கீழே உட்காந்துக்கிட்டே வந்து பெட்டில் வந்து கை வச்சுட்டு அப்படியே சா சாஞ்சு தூங்கிட்டு இருக்காங்க நம்ம பரணி. ஒரு பக்கம் சண்முகம் வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சு இப்படியே வந்து தூங்கிட்டு இருக்கியா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, கனவுல கூட எங்கள் அப்பா என்ன ஜெயிக்கிற மாதிரி தான் கனவு வருது, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் என்னத்த சொல்றதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. ஏய் நீ தான் ஜெயிப்ப, சரி விடிஞ்சிருச்சுடா, போய் வந்து பல் தேய்ச்சிட்டு வா, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். என்னதான் அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி மணி பாக்குறாங்க. மூணு முப்பத்தஞ்சு தான் ஆகுது. ஏய் மூணு முப்பத்தஞ்சுக்கெல்லாம் விடிஞ்சிருச்சுன்னு சொல்ற மொத ஆளு நீ தாண்டி அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு ரெண்டு பேரும் ஃபன்னா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி கேங்கை வந்து காட்டுறாங்க. ஃபுல்லா வந்து லிஸ்ட் வந்து வாங்கிட்டாங்க போல இருக்கு. காலையில பொழுது விடிஞ்சோடனே சனி அண்ணனை வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அப்படியே ஒரு நம்பர் கால் பண்றாங்க. என்ன மாமா எப்படி இருக்கீங்க, பொண்ணு வாய்ஸ்ல வந்து பேசுறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. இதை கேட்டோன்னு வந்து சுத்தி இருக்கிற மூணு பேரால சிரிக்காம இருக்கவே முடியல போல இருக்கு. அப்படியே விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என்ன மாமா எப்படி இருக்கீங்க, சௌக்கியமா இருக்கீங்களா, நீங்க யாரு சொல்லும், எனக்கு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே விளங்கலையே அப்படின்னு சொல்லி ஆப்போசிட்லேருந்து வருது. என்ன மாமா நான் அடிக்கடி உங்களை வந்து பார்க்கணும்னு தானே ஆசைப்படுவேன், தனியாக வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் எனக்கு அதை விட்டா வேற என்ன வேலைன்னு அவர் வந்து தேவையில்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து சரி மாமா அப்படின்னு சொல்லி செல்ஃபோனில் வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி நடிக்கிறாப்புல நம்ம சவுந்தரபாண்டி சட்டுன்னு இப்பயே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையா வந்து நம்ம சவுந்தரபாண்டி வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இது மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களும் வந்து சவுந்தரபாண்டி விரிச்ச வலையில வந்து சிக்கிற மாதிரியே காட்டுறாங்க. எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சண்முகத்தையும் விட்டு வைக்கக்கூடாது, அவனுக்கும் கால் பண்ணணும்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கு கால் பண்ணுறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. அவங்களும் வந்து இது மாதிரி இங்கிலீஷில் வந்து பேசுகிறாங்க. ஏன்னா தமிழில் பேசினா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஒன்று ரெண்டு வார்த்தையை வச்சுக்கிட்டு அதை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. நிச்சயம் வந்து சவுந்தரபாண்டி திட்டத்தை வந்து இது மாதிரி பிடிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.